உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, தஞ்சாவூர் சக்கரபாணி கோவிலிலே விநாயகர் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகிறார். அன்பர்கள் நினைவு கூர்ந்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர மகிழ்ச்சியும் இன்பமும் வாழ்க்கையில் நடமாடும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி பதிமூணாவது நாள். இன்றைய விசேஷம் பிரதோஷம், திருவோண விரதம், ராமேஸ்வரம் ராமநாதர் பர்வத வர்த்தினி அம்மன் பவனி, கோவை கோணி அம்மன் விழா தொடக்கம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று, திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி துவாதசி காலை பதினொன்று ஒன்பது வரை, அதற்கு பிறகு திரியோதசி என்று அழைக்கப்படுகின்ற பிரதோஷம். இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் மாலை ஐந்து பதினொன்று வரை, பிறகு திருவோணம். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியா. யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், அகால மரண தோஷம் நீங்க காலையிலே எங்களிடம் பேசி கொண்டிருந்தார், ஆனால் பத்து நிமிடத்துக்குள் காலமாகி விட்டார் என்று சில துக்க வீடுகளில் பேசிக் கொள்வார்கள். அதுபோல இப்பொழுதுதான் பயணப்பட்டார், பயணப்பட்ட ஒரு மணி நேரத்திற்குள் அகால மரணம் அடைந்து விட்டார் என்று சில துக்க வீடுகளிலும் பேசிக் கொள்வார்கள். இவ்வாறான அகால மரணம் ஏற்படும் தோஷத்தை கொடுப்பவர் செவ்வாய் பகவானே என்பதை நாம் அறிய வேண்டும். அகால மரணம் எல்லோரையும் சாடுவது இல்லை. ஒருவரது ஜாதகத்திலே செவ்வாய் ஆட்சியாக இருக்குமானால் அவர் செவ்வாய் கிரகத்தின் காரணமாய் அகால மரணத்தை அடைவார். எட்டுக்கு உடையவரோடு செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் அல்லது எட்டாம் இடத்தை பார்க்க நேர்ந்தாலும் அத்தகைய ஜாதகர் உயரத்தில் இருந்து கீழே விழுந்து அகால மரணம் அடைவார். இவற்றோடு சுக்கிரன் சேர்ந்திருந்தால் விலங்குகளால் மரணம் ஏற்படும். இவ்வித தோஷம் விலக பரிகாரம் செய்து கொண்டால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படுகின்ற அகால மரணம் ஏற்படாது. செவ்வாய் தசை நடப்பவர்களை மட்டும் இது பாதிக்கும். முதலாவது பரிகாரம், செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்ற ஜாதகர் தவறாமல் மாதம் ஒரு முறையாவது முருகன் கோயிலுக்கு சென்று வர வேண்டும். அவ்வாறு செல்ல முடியாதவர்கள் அங்காரக, அதாவது செவ்வாயுடைய காயத்ரியை சொல்லி வர அவர்களுக்கு நல்ல பயன் ஏற்படும். செவ்வாய் தசை நடப்பவர்கள் அல்லது மற்ற தசைகளில் செவ்வாய் புத்தி நடப்பவர் அந்த தசை அல்லது புத்தி முடியும் வரை நவகிரகத்தில் உள்ள செவ்வாயை வணங்கி வர வேண்டும். தொடர் நிலை முருகனின் வழிபாடு, சக்தி வாய்ந்த வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசம் ஓதுதல், இவை அனைத்தும் அந்த நபரை இந்த மோசமான ஒரு அகால மரணம் என்று அழைக்கப்படுகின்ற தோஷத்திலிருந்து காப்பாற்றும். இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நான்காவது பாவம் மாத்தூர்ஸ்தானம், கல்வி அடிப்படை ஸ்தானம், சுகஸ்தானம், வாகனஸ்தானம், மேலும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்ற ஒரு நிலையை குறிப்பிடுகின்ற ஸ்தானம். இந்த ஸ்தானத்தை நாம் இப்பொழுது தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கின்றோம். செவ்வாய் ஆட்சி உச்சம் லக்னத்தில் இருந்து மூன்று நான்கு ஆறு ஒன்பது பத்து பதினொன்னில் ஏதாவது ஒன்றில் இருக்க சிறந்த ஐபிஎஸ் அதிகாரியாய் வர முடியும். சூரியன் ஆட்சி உச்சமாக இருக்கலாம். மேலும் லக்னத்திற்கு மூன்று நான்கு ஆறு பத்து பதினொன்னில் இருக்க குரு செவ்வாய் ஆகிய இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சமாக இருக்கலாம். விருச்சகத்திலே செவ்வாய் ஆட்சி பெற குரு கடகத்தில் உச்சம் பெற்று ஐந்தாம் பார்வையாக பார்க்க ஐபிஎஸ் அதிகாரிகளாக வர வாய்ப்பு உண்டு. சூரியன் புதன் கூடி நல்ல இடத்திலே இருக்க பிஏ பிஎஸ்சி போன்ற யூஜி பிஜி டிகிரிகளை படிப்பீர்கள். வீடு இரண்டாவது வீட்டின் அதிபதி நீச்சம் பெற்றாலும் மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க சொந்த வீடு கட்டுவது வாய்ப்பு இல்லை. பத்தாம் அதிபர் கெட்டு போனாலும் நான்காம் வீடு பலம் இல்லாமல் இருந்தால் சொந்த வீடு கட்ட முடியாது. இரண்டாம் வீடு சிறப்பாக இருக்கும், பத்தாம் இடமும் சிறப்பாக இருக்கும். குருவினுடைய பார்வையை பெற்று இருப்பீர்கள். ஆனால் நான்காம் அதிபர் ஆறில் அல்லது பன்னிரெண்டில் மறைந்தார் அசுபர் பார்வை பெற்றிருக்க லட்சக்கணக்கில் பணம் கொட்டும், பல வழிகளிலே பணம் வந்து சேரும். நான்காம் அதிபர் விரயஸ்தானம் அல்லது நீச்சம் பெற்றிருக்க எவ்வளவு பணம் வந்தாலும் சொந்தமாக வீடு வாங்க முடியாத ஒரு நிலை ஏற்படும். அப்படி வாங்கினாலும் நீண்ட நாட்கள் அந்த வீட்டிலே நீங்கள் இருக்க மாட்டீர்கள். நாளைய தினம் தாயாருடைய ஸ்தானத்தை பற்றி விரிவாக அதனுடைய சேர்க்கைகளை பற்றியும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உருவாகும் திரிகிரக யோகம் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யார் யார்? ஜோதிட சாஸ்திரத்திலே பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அல்லது ஒரு முறை உருவாகும் திரிகிரக யோகம் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யார் யார்? ஜோதிடத்திலே நவகிரகங்கள் முக்கியம் பெறுகின்றது. இது தன் கால இடைவெளியை ஒவ்வொரு ராசியாக மாற்றிக்கொள்ளும் பொழுது பன்னிரண்டு ராசிகளுடைய தாக்கம் விதவிதமாக இருக்கும். இவற்றுள் தீயவனை தீயவை நல்லவை அடங்கும். இப்படியான ராசிகள் வாழ்க்கையிலே எச்சரிக்கையாய் இருக்கும்படிதான் ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி கிரக பெயர்ச்சியை வைத்து பலன்கள் கணிக்கப்படுகின்றன. அந்த வகையிலே ராகு ஒரு ராசியிலே பதினெட்டு மாத காலம் பயணிப்பார். இவர் ஒரு ராசியின் சுழற்சியை முடிக்க பதினெட்டு ஆண்டுகள் ஆகும். தற்போது இந்த ராகு மீன ராசியிலே பயணித்து வருகின்றார். புதன் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கு செல்ல இருக்கின்றார். மார்ச் பதினான்காம் தேதி மீன ராசிக்கு செல்ல உள்ளார். இதனால் மீன ராசியிலே ராகு, சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கை பதினெட்டு ஆண்டுகள் கழித்து உருவாகும். இதைதான் நாம் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது என்று கூறுகிறோம். இதனால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே காணலாம். முதலிலே meenam. மீன ராசியின் முதல் வீட்டில் ராகு, சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது.
இது பலவிதமான நன்மைகளை கொண்டு வந்து மீனராசிக்கு சேர்க்கும். பணத்தை சேமிப்பீர்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இதுவரை கடினமாக உழைத்ததற்கான பல நன்மைகள் உங்களை வந்து அடையும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகமாகும். நிதி நிலையில் நல்ல உயர்வில் இருப்பீர்கள். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாவது வீட்டிலே ராகு, சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையால் திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. உங்களுக்கு இதுவரை வாழ்க்கையிலே இழந்த மகிழ்ச்சி மீண்டும் கிடைக்கும். செய்கின்ற தொழிலிலே நல்ல நன்மை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வேலைக்கான பாராட்டை பெறுவீர்கள். வர்த்தக தொடர்பாளர்களுக்கு நல்ல லாபம், நன்மை கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவது ராசி மிதுன ராசி. பத்தாவது வீட்டிலே ராகு, சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை திரிகிரக யோகம் உருவாக உள்ளது. உங்களது வேலை சம்பந்தப்பட்ட அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியமாய் இருப்பதற்கு பல முயற்சிகளில் இறங்குவீர்கள். வெளியூர் பயணங்கள் சென்று நிதியை உயர்த்துவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு புது வேலை தேடி வரும். தொழிலிலே நிறைய லாபம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனை நீங்கள் கேட்டு பலன் அடைய வேண்டும். அதுபோல மாத பலன்களும் இந்த பகுதியிலே வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவ்வப்பொழுது சிறு சிறு குழப்பங்கள் ஆளாகலாம். தேவையில்லாத கனவு தொல்லைகள் கூட சிலருக்கு ஏற்படலாம். அவ்வப்பொழுது உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு மற்றும் தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். சிலர் உதவுவதை போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவ்வப்பொழுது சிறு சிறு குழப்பங்களுக்கு ஆளாகலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையில்லாத கனவு கூட தொல்லை கூட சிலருக்கு ஏற்படலாம். அவ்வப்பொழுது உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு மற்றும் தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உதவுவது போல உபத்திரம் தருவார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பணிபோர் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவு ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவுகள் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நீடிப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவருக்கு எதிர்பாராத செலவுகளும் வாய்ப்பு உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவு ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடன் நேரத்தை செலவழிப்பார்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய நேரத்தை செலவழிப்பார்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராய் பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராய் பேசி வசூலிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் அளவில் குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமாக செயல்படுவீர்கள். தந்தை வழியிலே அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனை மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். பிள்ளைகளின் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். லாபம் கூடுதலாய் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக செயல்படுவீர்கள். தந்தை வழியிலே அனுகூல பலன்கள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் ஆலோசனை மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவிகரமாய் இருப்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். லாபம் கூடுதலாய் கிடைக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றும் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்க. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். வெளியூரில் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவு வருகையால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். விலை உயர்ந்த மின்னணு அல்லது மின்சார சாதனங்களை சிலர் வாங்குவீர்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த மின்னணு அல்லது மின்சார சாதனங்களை சிலர் வாங்குவீர்கள். வாகனத்தை சீர் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். நன்மைகள் கிட்டுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.